கோழிகளுக்கு சுவாச பிரச்சனை வந்தாலே சளி, கொரைசா அப்படி இல்லைன்னா வெள்ளை கழிச்சலால பாதிக்கப்பட்டு இருக்கும்னு தானே நினைப்பீங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஒரு ஒட்டுண்ணியால கோழிகளுக்கு சுவாச பிரச்சனை ஏற்பட்டு இறப்பு வரைக்கும் போகும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, Gapeworm ஒரு பேராசைட்ஸ் ஒட்டுண்ணியால கோழிகளுக்கு சுவாச பிரச்சனை ஏற்பட்டு இறந்து போகும். Gapewormனா என்ன, இது கோழிகளுக்கு எப்படி பரவுது, Gapewormால பாதிக்கப்பட்ட கோழிகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுக்கான மருத்துவ முறை என்னன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கோழிகளை தாக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள்னு பார்த்தா கோழி பேனு, அப்புறம் குடற்புழுக்கள்னு சொல்லப்படுற டேப்வார்ம், ரவுண்ட் வார்ம்னு கோழி வளர்க்குற எல்லாருக்கும் இந்த ஒட்டுண்ணிகளை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் Gapewormனு சொல்லப்படுற இந்த வகையான ஒட்டுண்ணி புழுக்களை பற்றி கோழி வளர்க்குறவங்களுக்கே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த புழுக்களை ரெட் வார்ம், ஃபோக் வார்ம்னு இந்த புழுக்கள் சிகப்பு நிறத்தில் காணப்படுறதுனால தமிழில் இதை சிகப்பு புழுன்னு அழைக்கப்படுது. இந்த புழுக்களோட உருவ அமைப்பு ஒய் ஷேப்ல இருக்கும். Gapeworm ஒட்டுண்ணியை பொறுத்த வரைக்கும் ஆண் புழு பெண் புழுன்னு தனித்தனியாக இல்லாமல் ரெண்டுமே ஒன்னோட ஒன்று இணைந்தே உயிர் வாழும். ஆண் புழு அதிகபட்சம் ரெண்டுலேருந்து ஆறு மில்லிமீட்டரும் பெண் புழு அஞ்சுலேருந்து இருபது மில்லிமீட்டரும் வளரக்கூடியது. இந்த Gapeworm ஒட்டுண்ணி கோழிங்க விரும்பி சாப்பிட்ற மண்புழுக்கள் மூலியமா பரவுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, Gapeworm ஒட்டுண்ணியோட முட்டைகள் மண்புழுக்கள்ல அதிகபட்சம் மூணு வருஷம் வரைக்கும் உயிர்த்தன்மையோட இருக்கும். இந்த ஒட்டுண்ணியோட முட்டைகளை சுமந்துட்டு இருக்க மண்புழுக்களை கோழிகள் சாப்பிட்ட ஒன்னுலேருந்து ரெண்டு வாரத்திலேயே முட்டைகள்ல இருந்து புழுக்களா உருமாறி கோழிகளோட தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய சுவாச குழாயில ஒட்டிட்டு கோழிகளோட ரத்தத்தை குடிச்சு உயிர் வாழும். பாதிக்கப்பட்ட கோழிகளோட சுவாச குழாயில இனப்பெருக்கம் அடைஞ்சு நிறைய புழுக்களாகி சுவாச குழாயை முழுவதுமா அடைச்சி கோழிங்க சுவாசிக்க முடியாம கடைசியா இறந்து போயிடும். Gapewormால பாதிக்கப்பட்ட கோழிகளோட முதல் அறிகுறியே அடிக்கடி கொட்டாய் விட்டுட்டே இருக்கும். கோழிங்க கொட்டாய் விடுறது இயல்பு தான். அதுவே அடிக்கடி பண்ணிட்டு இருந்ததுன்னா Gapewormால பாதிக்கப்பட்டு இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது ஸ்டேஜில் கோழிங்க குறுகி நின்றுட்டு கழுத்தை நீட்டி ஒரு மாதிரி இரும்பிட்டோ தும்பிட்டோ இருக்கும். கடைசி ஸ்டேஜில் கோழிங்க குறுகி நின்றுட்டு தீவனமோ தண்ணியோ எடுக்காது. மூச்சு விட முடியாம வாயை திறந்து திறந்து மூடிட்டு இருக்கும். இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டா கடைசியா கோழிங்க மூச்சு விட முடியாம இறந்துரும். பாதிக்கப்பட்ட கோழிகள்ல இருந்து இந்த ஒட்டுண்ணி மற்ற கோழிகளுக்கும் பரவும். Gapewormால பாதிக்கப்பட்ட கோழிகள் வெளியேற்றுற கழிவோட சேர்ந்து இந்த புழுக்களோட முட்டைகளும் வெளியேறும். இதனால மற்ற கோழிகளுக்கும் இந்த ஒட்டுண்ணி சுலபமா பரவிடும். Gapewormால பாதிக்கப்பட்ட கோழிகளுக்கு நாட்டு மருத்துவம்னு பார்த்தா நம்ம வீட்டுல சமையலுக்கு தினமும் பயன்படுத்துற ஒரு பொருளை வச்சே சரி பண்ணிடலாம். வேற எதுவும் இல்லை, பூண்டு தான். பூண்டு சிறந்த ஆன்டி பேராசைட்ஸா செயல்படுது. அதனால பாதிக்கப்பட்ட கோழிகளுக்கு காலையில ரெண்டு பூண்டும் சாயங்காலம் ரெண்டு பூண்டும் மூணுலேருந்து நாலு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரப்ப சரியாயிடும். அதுவே ரொம்ப முடியாமல் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு வாழை மட்டை அப்படி இல்லைன்னா வாழைத்தண்டு கூட பூண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி அதுலேருந்து சாறு எடுத்து பாதிக்கப்பட்ட கோழிகளுக்கு காலையில் சாயங்காலம்னு ரெண்டு வேளையும் தொடர்ந்து மூணுலேருந்து நாலு நாள் கொடுத்துட்டு வரப்ப சரியாயிடும். அதுவே ஆங்கில மருத்துவம்னு பார்த்தா ஏதாச்சும் ஒரு டிவார்ம் சிரப்பை தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு ஒரே ஒரு வேளை மட்டும் கொடுத்துட்டு வந்தாலே சரியாயிடும்.